அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை மாதத்தில் இவை உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஜூலை மாதத்தில் அதிரடியாக ஏற்படக்கூடிய கிரக மாறுதலாக 7ஆம் தேதியில் சுக்கிரன் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் நுழைகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போன்று செவ்வாய் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய மாறுதல் மிக அற்புதமான மாறுதலாக பார்க்கப்படுகிறது. ராசியின் அதிபதி சாதகமற்று இருந்தாலும் கூட செவ்வாயுடன் இணைவதால் இந்த தருணத்தில் குரு மங்கள யோகம் வலுவாக கிடைக்கிறது. எனவே எதிர்பாராத பல யோகம் நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக கைகூடும். ஜூலை 17ஆம் தேதி முதல் சூரியன் சுகஸ்தானத்தில் இருந்து விலகி வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைவதால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கப் போகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உட்பட பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. சந்திரனின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வரும்போது மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மாதுர்காரகனாகிய சந்திரன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் முற்பகுதியில் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் பிற்பகுதியில் பஞ்சமஸ்தானத்தில் நுழைவதால் பல இல்லத்தில் அதிரடியான நன்மை நிறைந்த விஷயங்களை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். 17ஆம் தேதி ரூணரோக சத்ருஸ்தானத்தில் நுழைகிறார். பின் 20ஆம் தேதி வக்ரம் பெற்று மீண்டும் இந்த மாதத்தின் இறுதியில் பஞ்சமஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. வித்யாகாரகரான புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவர் பெரும்பாலும் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பது நன்மையை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. 4 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெற்றோர்களின் ஆதரவு மிக வலுவாக கிடைக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கடினமான சூழ்நிலைகளை கூட திறம்பட சிறப்பாக கையாளக்கூடிய வகையில் மிக வலுவான ஆற்றல் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு மற்றும் நற்பல சுப காரியங்களை சந்திப்பதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதையே ராசியின் அதிபதியான சுக்கிரனும் உறுதிப்படுத்துகிறார். சுகஸ்தானத்திலும் பின்னர் பஞ்சமஸ்தானத்திலும் வலுவாக அமரக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கணவன் மனைவிக்கிடையேயான ஒற்றுமை அதிகரிக்கும். கடன் சார்ந்த சுமைகள் குறையும். அவ்வப்போது மனதில் அதிகரித்து வந்த கவலைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோக ரீதியாக உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். கலைத்துறையில் வியக்கத்தக்க வகையில புதிய வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் அதிரடியான மாற்றங்கள் மிக வலுவாக பெறுவதற்கான யோகம் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் நிச்சயம் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மீனராசிக்காரர்களுக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவருடைய சுப பார்வை 7, 9, 11 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக இந்த தருணத்துல பொன்னான புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கும். ஏனென்றால் 11ஆம் தேதியிலிருந்து மூன்றாம் இடத்தில் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இணைகிறார். எனவே இந்த இரு கிரக நிலைகளின் இணைவு காரணமாக நல்ல மாறுதலும் குரு மங்கள யோகமும் வலுவாக கிடைக்கிறது. எனவே இடமாறுதல், சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான யோகமும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மேற்கு திசையிலிருந்து மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. சொந்த தொழிலை மென்மேலும் வளர்ச்சி அடைய செய்யக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு வலுவாக கிடைக்கிறது. காரிய வெற்றி மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. 2 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை, சகாயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடியிருக்கும் வீட்டை விலைக்கு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வாடகை வீட்டில், ஒப்பந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் நட்பு பாராட்டக்கூடிய வகையிலும் உறவு பாராட்டக்கூடிய வகையிலும் மீண்டும் வருவதற்கான வாய்ப்பு மிக வலுவாக உண்டு. பணியில் ஏற்பட்டு வந்த தொய்வான சூழ்நிலைகள் அனைத்தும் மாறி நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தன வரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகம் தொழிலிலும் அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை செவ்வாய் மற்றும் குரு இணைவானது உறுதிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது விரயஸ்தானமாகிய 12இல் வலுவாக வக்ரம் பெற்று இந்த மாதம் முழுவதும் சனி வீற்றிருக்கிறாருங்க. இது மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட விரய சனியின் ஆதிக்கத்தில் விரய சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் பெறுவதற்கான யோகம் வலுவாக இந்த ஜூலை மாதம் முழுவதுமே உண்டு என்பதை வக்ரசனி தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே பொருளாதார ரீதியான ஏற்றம் என்பது மிக வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக திறன்பட செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருந்து வந்த பல சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். சனி பகவானின் அமைப்பு காரணமாக புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவை நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகமும், நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் மற்றும் தொழிலில் லாபம் அதிகரித்தல் போன்ற பல நற்காரியங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருந்தாலும் விரயத்தில் தான் சனி இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே ஆடம்பர செலவுகளும் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் சில சிரமங்களை தவிர்ப்பதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே வேளையில் ஜென்ம ராசியில் வலுவாக வீற்றிருக்கிறார் ராகு. சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க கேது. இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்பும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பாராத பல சிக்கல்களையும் சில சிரமங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த வேளையில் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெல்ல தெளிவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. எனவே ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு காரணமாக எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளை பார்க்கும்போது குரு மங்கள யோகமும் சுக்கிரனும் சிறப்பாக வலம் வருவதால் மீனராசிக்கார பெண்மணிகள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மிக வலுவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை ஜூலை மாதத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் ஜூலை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான இடர்கள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.